வணக்கம் ரோவலே. நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்டா, திரிபோசா குழைக்க போகிறோம். எங்களுக்கு ஸ்ரீலங்காவிலேருந்து திரிபோசா வந்தது. அப்போ திரிபோசாமா தான் இந்த காலமே டீயும் திரிபோசாமாவும் சாப்பிட போகிறோம். அப்போ நாங்கள் மாவை குழைப்போம். வா, இப்போ நாங்கள் மாவை வெட்டியாச்சு, டீசலாக போட்டு குழைப்போம். திரிபோசாவுக்கு இங்கே நாட்டிலண்டா உடனே தேங்காய் உடைச்சி திருவி போடுவோம். இங்கே பேக்கெட் தேங்காய் தான். நான் காலம் எடுத்து ஆற விட்டேன். நான் மற்றது தேவையான அளவு சர்க்கரை, காலமே ஒரு ரெண்டு மாவும் சாப்பிட்டு ஒரு டீயும் குடித்தா பசி மாறிவிடும். நாங்கள் அரை பேக்கெட் மாதிரி தான் குழைச்சோம். நாங்கள் கணக்க தேவையில்லை. தேவையான அளவு தண்ணி சேர்த்து, சுடு தண்ணி. திரிபோசா வந்து சின்ன பிள்ளைகளுக்கு தானே கொடுக்குறது. அப்போ இந்த திரிபோசாமா சின்ன பிள்ளைகளுக்கு சத்தானமா. நாங்களும் கனகாலம் சாப்பிடல திரிபோசாமான்ட்டு அப்போ எங்களுக்கு அனுப்பினவ. இப்போ நாங்கள் மாவை உருட்டி எடுப்போம். சுட்டு தண்ணி விடணும், குளிர்பதமாக கிடக்குது.
மாவை உருட்டி எடுத்துட்டு வீடியோ தொடருவோம். இப்போ நான் மா குழச்சிட்டேன். இனி நாங்கள் மாவு இருக்கா சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கண்டு. திரிபோசா மா குழந்தை பிள்ளைகளை கொடுக்குறோம் ஸ்ரீலங்காவில் திரிபோசா மா. திரிபோசா மாவும் ஒரு டீயும் ஒரு உருண்டை மாவும் சாப்பிட்டு டீயும் குடித்தா இந்த முழுக்க சாப்பாடு தேவையில்லை. நல்ல சுவையாக இருக்குது திரிபோசா மா. இப்போ சாப்பிட்டு ஒரு 7 வருஷத்துக்கு மேலே இன்றைய தான் சாப்பிட்றோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அதோட டீயையும் குடித்தா இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திப்போம்.